ஐயாவின் அன்பு குடிமக்கள் அனைவருக்கும் வணக்கம். ரொம்ப நாள் கழிச்சு ஒரு பதிவு கொண்டு வந்திருக்கேன். இப்போ வந்து சிவசந்திரன் ஐயா வந்து பேசுவாங்க. கொஞ்சம் பேசினதுக்கப்புறம் நான் வந்து பேசுகிறேன், சரிங்களா?
இந்த உலகத்துக்கு கலி அழிக்க தானே என்ன அனுப்புனீர்?
ஆமா.
கலி அழிக்கும் போது இத்தனை தெய்வத்தையும் தவம் இருக்க தானே நான் சொன்னேன். ஆனா யாரும் இருக்கலையே, அவ்வளவு பேரும் வேண்டியதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு இருக்கானே. அப்ப இந்த மக்கள் எல்லாம் நான் ஏதாவது செய்யணும்னா இவன் 5 பேர் எனக்கு வேணுமே, எனக்கு முன்னின்று காவல் காக்க அந்த 5 பேர் வேணும். யாரு? அத்தி மாக்கங்க அத்தவராயன் சொக்கி நீ பல வேஷம், ஏ மாசானம் பல வேஷம், அக்கி நீ ஏறியலாம், ஏ தூக்கமுள்ள 5 பேரும் தேசம் அதில் வேஷம் போட்டான், ஏ கோலம் பல துக்காம்பட்டு கொள்ளுவேன் பல காலம். இப்படி சாதாரண மனுஷனே கூப்பிட்டு சொல்ல பேசுறது கஷ்டம். ஆனா அந்த வைகுண்டசாமி இந்த உலகத்துக்கு வந்து இவ்வளவு செய்த பிறகு அவரை போய் மனுஷன்னு சொல்லக்கூடிய நிலைமை வந்திருக்குன்னா அவர் யார்? அவர் யார்? யார் சொல்லுங்க ஐயா? யார்
ஐயா?
நீங்க சொல்லுங்க, எல்லாரும் சத்தமா சொல்லுங்க. ஐயா யார்? கடவுளா மனுஷனா? சொல்லுங்க மக்கா, சந்தேகப்படக்கூடாது. ஐயா கடவுளா மனிதனா? சத்தமா, இன்னும் சத்தமா. இங்க இருந்து சாமி தோப்பு கேட்கணும், சொல்லுங்க. கடவுள். 5 பேரையும் தனக்குள்ள ஐக்கியப்படுத்த நினைச்சவன் மனுஷனா? மாயவன். இப்ப அந்த 5 பேரையும் தனக்குள்ள வைக்கணும்னு அப்ப நாராயணன் நினைக்கிறார். ஆனா அவங்களோ தனித்தனியா வெட்டுக்கிட்டு இருக்கிறான். ஆனா இவங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்து ஒரு நாள் வருவா.
வருவா.
என்னைக்கு எந்த ஆலயத்தில் எல்லாம் தேரோட்டம் நடக்கிறதோ கொடியேற்றம் நடக்கிறதோ அது யாருதான்? அவங்க 5 பேருக்கு தான் முதல் பணிவிடை.
ஆமா.
அதனால்தான் இங்க ஐயாவுடைய தளத்துல அவங்களுக்கு சிறப்பு உண்டு. 5 பேரா நிறைய பையனில் கம்பி கவடெல்லாம் வச்சிருக்கு. ஆனா மாத்தி எழுதி விட்டாங்க. என்னென்னமோ சில இடத்துல எழுதி எல்லாம் போட்டிருக்காங்க. ஆனா அவன் 5 பேரும் யாரு தெரியும் இல்லை. நான் சொன்ன மாதிரிதான் அத்திவாக்கம் காத்தவராயன் கையில பையன் பரவேஷம் மாசானம் இதெல்லாம் ஆறு.
பலவேஷம்
எப்படிப்பட்டவன் கொஞ்சம் எசிக்க வேணும் இல்லை.
ஆமா.
இவன் 5 பேரையும் பகவான் சிறப்பு சேர்க்கிறார். அப்ப வேணும்னா என்ன சொன்ன, ஒண்ணு சேர்ந்து எங்க கோயில தேரோட்டம் நடந்தாலும் தேர் இழுக்கிறது யாருதான்?
இவங்க 5 பேர் தான்.
இவங்க 5 பேர் தான். நீங்க நினைக்கிற நம்ம தான் இழுக்கணும், உங்களால எந்த தேர் இழுக்க முடியாது. அப்படி இழுத்ததுனாலதான் கலியுகத்துல தேரெல்லாம் சாஞ்சி விழுந்துகிட்டே இருக்கிறது.
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
பார்த்தீர்களா? எல்லா கோயிலும் தேர் விழுதா இல்லையா? தேர்ல போனா கரண்ட் பிடிச்சி தேர் சரிஞ்சு விழுந்து. ஏ இவன் 5 பேர் இப்ப வைகுண்ட சாமியின் வலது பக்கம்,
ஐயாவின் பக்கம்.
அதை உணரணும் மக்களே. நீங்க 10,000 பேர், இவ்வளவு பெரிய வடம் 10 பேர் சேர்ந்து தூக்கிடுவா? லட்ச மக்கள் தூக்கணும்னு அந்த வடம் தூக்கப்பட்டு நினைக்கிறியா? அவனுள் இருந்து இழுப்பது இந்த 5 பேர் தான். அதுபோல இந்த சுற்று வட்டாரத்துல பெரிய தேர் ஓடுது திருச்செந்தூர்ல. திருச்செந்தூர்ல தேரோட்டத்துக்கு இவன் 5 பேரும் போய் இழுப்பான்.
அப்ப நாராயணன் சொல்லுவார் சிவபெருமான் கிட்ட, எனக்கு அஞ்சு பேரும் வேணும். அவர் சொல்லுவாரு, ஏன் நீரே சுத்தமா அங்க வந்து ஒண்ணுமே வேண்டான்னு உட்கார்ந்து இருக்கிறீரு. அப்படி இருக்கும்போது இவன் அஞ்சு பேரையும் கேட்கிறீரே, அவனு வெட்டி திங்கிற பயிர்களாச்சே.
ஆமா,
எனக்கு தெரியாது. நான் கவிழ்ந்து சிறையாக இருந்து தவம் இருக்க வந்த நேரத்தில் என் மக்களை அழிச்சாட்டம் செய்யக்கூடாது என்பதற்காக இவங்க அஞ்சு பேரையும் எனக்குள் ஐக்கியப்படுத்த வேண்டியது. இந்த பூ உலகில் எனக்கு தானே அத்தனை சட்டமோ. சிவம் நீ நாதனு நீ எங்கும் முதல் எங்கும் நீ. அற்புதங்கள் தந்தவனே ஆண்டவனே வைகுண்டமே. அஞ்சு பேரும் வந்தாதான் இந்த தேரோட்டம் எல்லாம் நடக்கும்னு சொன்னா அதுக்கு நான் வழி வச்சுக்கிறேன். அப்ப சிவபெருமான் சொல்றாரு, கேட்டதை கொடுக்கணும், எல்லாரும் சேர்ந்து வைகுண்ட சாமியை பூலோகத்துக்கு அனுப்பியாச்சு, எல்லா சக்தியும் உனக்கு தந்தாச்சுன்னு சொல்லியாச்சு. அப்ப இவன் அஞ்சு பேரும் வேணா கொடுத்தாங்க, நாங்களும் வேற வழி இல்லை, சரி நான் உமக்காண்டு வேலை செய்ய ஆண்டு போய் திருச்செந்தூர் தேரோட்டம் வருகிறது. தேரோட்டம் அன்றைக்கு மக்கள் எல்லாம் புடைசூழ வடம் தூக்க இருக்கிறார்கள். இந்த சிவபெருமான் என்ன செய்துட்டாரு, நேர போய் தேர் உச்சியில போய் உட்கார்ந்துட்டார். அவர் உட்கார்ந்த உடனே இவனும் அஞ்சு பேரும் மக்கள் தான் இழுக்கிறாங்க பார்வைக்கு. ஏன்னா இழுக்கிறது யாரு?
இந்த பஞ்சவர்கள்.
இந்த அஞ்சு பேரும் தான். அஞ்சு பேரும் இழு இழு இழுன்னு இழுத்து பார்க்கறான், தேர் அசையல. உடனே பார்க்கணும், ஐயே நம்ம எப்படி ஆக்கும், நம்ம சரியா தானே செய்தோம், நம்ம என்ன பலம் எங்க போச்சு?
நம்ம பலம் போற காரணம் என்ன? இதுவரைக்கும் இந்த தேர் நாம தானே இழுத்தோம்.
உடனே அஞ்சு பேரும் என்ன செய்வான் சொல்லுங்க. கருங்கீட அஞ்சு ரத்தம் கட்ட கூட போட்டு எடுத்து ஏ அடுக்கு வந்தோம் தானேந்தி அத்தனையும் கொடுத்து ஏ அட்டா திசை எங்கோ கட்டி வெற்ற வீரர்களா முத்து வீரங்களா ஓடி என்ற அப்பாரியே. இந்த அஞ்சு பேரையும் இழுக்கணும்னு இவன் அஞ்சு பேரும் போய் மறுபடியும் சாப்பிட்டான். ரத்தத்தை வெட்டு, கடா வெட்டு, கருங்குடா ரெண்டு வெட்டு, வெள்ளக்கடா ரெண்டு வெட்டுன்னு வெட்டி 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 நல்லா ரத்தம் எல்லாம் குடிச்சு எடுத்துட்டு மறுபடியும் வந்து தேரை இழுத்து பார்த்தான். தேர் நகரல. ஏன்?
நகரவே இல்லை,
சிவபெருமானே மேருமலை. அந்த மேருமலை வந்தால் ஓடுமா தேர்?
நகருமா?
ஓடுமா? ஓடல. அப்பதான் நான் இருக்க பாக்குறான், ஏதோ ஒரு வேலை நடந்து போச்சு, இதை யாருக்கிட்ட போய் கேட்கலாம் ஆன்னு நினைச்ச உடனே வடவா முகத்திலே சிறையாக இருக்கிறாளே அம்மை, யாரு?
மாகாளி.
அந்த அம்மா கிட்ட போன்னு போட்டு பொன்னழகி எங்களையும் பெற்றவளே அம்மா,
ஏ பெத்தவளே அம்மா,
புத்தாபுர நாயகியே கட்டழகி அம்மா, ஏ பொன்னவளே எங்களோட பெற்றவளே அம்மா, ஏ புத்தாபுர நாயகியே கட்டழகி அம்மா,
ஏ கட்டழகி அம்மா, ஏ பெத்தவளே அம்மா, ஏ கட்டழகி அம்மா,
இத்தனை நாள் எங்களாலே இயலாதொன்றும் இல்லை,
ஏ ஏலாதொன்றும் இல்லை,
ஏழு கடல் தாண்டி உலகாண்டிருந்தோம் அம்மா, அம்மா.
உலகாண்டிருந்தோம்
இல்லையே, நாங்க எப்படி எல்லாம் அந்த வெள்ளிமலை மீதுடைய அரசனுடைய மகளை 5 2 மாதத்திலே பிஞ்சு ஈரல் உண்டோம்னா.
ஆமா.
யார?
10 மாசத்துல பிஞ்சீரல் உண்டோமே.
யார யார?
அந்த மாவிசைக்கு.
மாவிசைக்கு நிறைமாத கர்ப்பிணியா ஊட்டு கூட கொடுத்து அதெல்லாம் அகிலத்தர் அருள்நூல் சொல்லுறதா இல்லையா?
ஆமா.
அப்ப அந்த இறைவனை தனக்கு காவலாக வைக்கணும்னா வந்த இறைவன் யார்?
ஆம்.
இல்லையா?
பரம்பொருள் அல்லவா?
அப்பதான் மாகாளி சொல்லிய, மக்களே, நானே வடவா முகத்துல சிறையா இருக்கேன்.
ஐயா உண்டு. இப்போ வந்து சிவசுந்தரன் ஐயா வந்து ஒன்று பேசியிருப்பார். என்னன்னா, காளியம்மனை பற்றி ஒன்று சொல்லியிருப்பாங்க. என்ன சொல்லியிருப்பாருன்னா, நானே வடவா முகத்தில் சிறையாக இருக்கேன்னு சொல்லிட்டு காளியம்மன் வந்து சொல்லுவாங்க. நீங்கள் கேட்கலாம், ஏன்டா காளியம்மன் வந்து சிறையில் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்கலாம். எனக்கு அந்த டவுட்டு இருந்துச்சு. இப்போ அந்த கிளாரிஃபிகேஷன் வந்து சால்வ் பண்ணிடலாம், ஓகேங்களா? ஒரு புத்தகம் இருக்குங்க. புத்தகத்தோட பேர் என்னன்னா, ஸ்ரீ மகாவிஷ்ணுவின் அவதாரம் ஸ்ரீ வைகுண்ட சுவாமி அருளிய சனாதன வரலாறு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புத்தகம் இருக்கு. அந்த புத்தகத்துல பக்கம் 32வது பக்கத்துல வந்து ஒரு பேராகிராஃப் இருக்கு, ஒரு பதிவு இருக்கு. நான் படிச்சு காட்டுறேன், உங்களுக்கு வந்து அது புரியும், சரிங்களா? அம்மை பத்திரகாளி நாராயணருக்கு கொடுத்த வாக்கு. காளியம்மன் வந்து நாராயணருக்கு வந்து ஒரு வாக்கு கொடுக்காங்க. நான் சொல்றேன், அது உங்களுக்கு புரியும், கேளுங்க, சரிங்களா? அன்னை பத்திரகாளியிடம் 7 பாலர்களை கொடுத்து அவர்களை நல்ல முறையில் எல்லா விதமான போர்க்கலையும் தொழிலையும் பாவேறு பாட்டும் வேதத்தையும் அடவு வித்தைகளையும் கற்றுக் கொடுத்து வளர்த்து ஆளாக்குமாறு திருமால் கூறினார். திருமால் வந்து கூறுதாரு. அப்புறம் மேலும் திருமால் காளியிடம் 7 மதலையில் ஒருவருக்கு கூட உயிர் சேதம் வராமல், யாராவது ஒருத்தரையும் கூட கொல்லாமல் உன்னால் காக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க அம்மாட்ட. என்று கேட்க, அதுக்கு வந்து என் பாலர்த்தனையும் கொல்ல ஒருவர் இந்த உலகில் உண்டோ என்றால் காளி. காளியம்மன் வந்து அப்படி சொல்கிறாங்க. காளியம்மன் வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, என் பாலர்த்தனையும் கொல்ல ஒருவர் இந்த உலகில் உண்டோ? கொல்றதுக்கு வந்து இந்த உலகத்துல வந்து யாருக்காவது தைரியம் உண்டா அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க என்றால் மாகாளி. அப்போது மாயவனார் ஒருத்தர் இருக்காரு. நல்லா நோட் பண்ணிக்கோங்க, மாயவனார்னு ஒருத்தர் இருக்காரு. அப்போது மாயவனார் அன்னை காளியிடம், என் பிள்ளைகளுக்கு ஏதேதும் தீங்கு வந்தால் காளியே உனக்கு சிறைதான் கிடைக்கும் என சொல்லி பாலர்களை வளர்க்க கொடுத்தார். அதன் பின் ஸ்ரீமன் நாராயணர் அவரையும் அனுப்பிவிட்டு தானும் ஸ்ரீரங்கத்தில் போய் பள்ளி கொள்ள ஸ்ரீரங்கம் செழித்து வளர்கிறது.
சரிங்களா? இது வந்து முதல் பேராகிராஃப். என்ன பேராகிராஃப்னா, அம்மை பத்திரகாளி நாராயணருக்கு கொடுத்த வாக்கு. நாராயணருக்கு வந்து காளியம்மன் வந்து அம்மை பத்திரகாளி அம்மன் வந்து கொடுத்த வாக்கு வந்து இந்த பேராகிராஃப். சரிங்களா? தெளிவாக போட்டிருக்காங்க. நான் சொல்கிறத நல்லா கேளுங்க எல்லாரும். என்ன போட்டிருக்காங்க அப்படின்னா, ஸ்ரீமன் நாராயணரும் சிவனும் உமையாளும் கயிலையில் கட்டண மண்டபத்தில் குடியிருக்கும் போது அங்கு வந்த அம்மை மாகாளி மகாவிஷ்ணு பாதத்தில் விழுந்து மண்ணில் புரண்டு அழுது, நான் பிழை செய்து விட்டேன். உன் மக்களில் இருவரை சோழன் கொன்றான். அதனால் அவன் நாட்டில் 12 ஆண்டுகள் மழை பெய்யாமல் இருக்கவும், பகலில் நரி ஓடவும், சோழன் அழியவும் சாபமிட்டு விட்டு புத்திரர் இருவர் இறந்த செய்தியை சொல்ல வந்தேன் என்றாள் காளியம்மன். இந்த முதல் பேராகிராஃப்ல என்ன புரியுது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, நாராயணரும் சிவனும் உமையாலும் கயிலையில் கட்டண மண்டபத்தில் வந்து குடியிருக்காங்க. அப்போ வந்து மாகாளி அம்மா வந்து மகாவிஷ்ணு இருக்கார்ல, அவரோட பாதத்தில் விழுந்து புரண்டு அழுறாங்களாம், அழுதாங்களாம். சரிங்களா? எதுக்காக அழுதாங்கன்னா, நான் பிழை செய்து விட்டேன் அப்படின்னு யார் சொல்கிறா? காளியம்மன் சொல்கிறாங்க. நான் பிழை செய்து விட்டேன், உன் மக்களில் இருவரை சோழன் கொன்றான். எந்த மக்களை? ஒரு ஏழு மதலையில் சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு பேராகிராஃப் சொன்னேன்ல, அதில் வந்து இரண்டு பேர் வந்து சோழன் வந்து கொன்றுவான். அதனால் காளியம்மன் இருக்காங்கல்ல, கொன்னதுனால அந்த சோழ நாட்டு மன்னனுக்கு வந்து ஒரு சாபம் விடுறாங்க. என்ன சாபம் தெரியுமா? அவன் நாட்டில் 12 ஆண்டுகள் மழை பெய்யாதாம், ஃபுல்லாக வெயில் தான், அப்படி ஒரு சாபம். அப்புறம் பகலில் நரி ஓடவும், எல்லா ஊர்லேயுமே இரவு நேரங்களில் தான் நரிலாம் ஓடும், பகல்லே நரி ஓடுமா அப்படின்னு ஒரு சாபம்.
சோழன் அழியவும் சாபமிட்டு விட்டு புத்திரர் இருவர் செய்தியைச் சொல்ல வந்தேன் என்றாள் காளியம்மன்.
முதல் பேராகிராஃப். எதில் உள்ள முதல் பேராகிராஃப்னா அம்மை பத்திரகாளி சிறை. ரெண்டாவது பேராகிராஃப் தான் முக்கியமான பேராகிராஃப். நல்லா காது கொடுத்து கேளுங்க, புரியும் அப்பந்தான். அப்போது மாயன் சிவனிடம், இந்த காளி சொல்வதை கேட்டீர்களா? இவள் சொல்வதை ஏற்க முடியவில்லையே. என் பிள்ளைகளை எவ்வித தீங்கும் இல்லாமல் வளர்ப்பேன் என்று சொல்லி வாங்கினாள். ஆனால் இப்போது திருட்டு மொழி பேசுகிறாள்.
பிள்ளைகளுக்கு தீங்கு வந்தால் சிறைதான் என்று சொல்லிதான் கொடுத்தேன். யார் சொல்றாரு? நான் ஃபர்ஸ்டே சொன்னேன்ல, மாயவனார் ஒன்று சொல்லுவாருன்னு, அதுதான். பிள்ளைகளுக்கு தீங்கு வந்தால் சிறைதான் என்று சொல்லிதான் கொடுத்தேன். என் பிள்ளைகளை, மாயவனாரோட பிள்ளைய வந்து இறந்த உடனே வந்து சொன்னாளா அப்படின்னு சொல்லிட்டு மாயவனார் வந்து கேட்குறாரு. பயமில்லாமல் இவ்வளவு காலம் இருந்துவிட்டு இப்போது வந்துள்ளார். என்ன சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, பயம் இல்லாமல் இவ்வளோ காலம் இருந்துட்டு இப்போ வந்திருக்கா காளியம்மா அப்படின்னு சொல்லிட்டு மாயவனார் சொல்றாரு. அவள் பெற்ற பிள்ளை என்றால், அவள் பெற்ற பிள்ளை என்றால் இப்படி செய்திருப்பாளா? மாயவனார் வந்து கேட்காரு காளியம்மாட்ட, காளியம்மா நீ பெற்ற பிள்ளை என்றால் நீ இப்படி செஞ்சிருப்பியா அப்படின்னு சொல்லிட்டு காளியம்மாட்ட வந்து மாயவனார் கேட்காரு. கேட்டதுக்கப்புறம் செய்திருப்பாளா என்றார். ஓகே. பின் காளியிடம் இறந்த இரண்டு பிள்ளைகளின் உயிர் உடலோடு திரும்பி வரும் வரை சிறையாயிரு என கூறினார். புரியுதா? திருமாலின் உத்தரவால் அதிர்ச்சியடைந்த அம்மை மாகாளி கையிலை வடவா முகத்தில் அமைந்த அக்கினி மண்டபத்தில் ஈசன் செயலென சிறையாக இருந்தாள். சரிங்களா? இப்போ புரியுதா? சீவாய்மார்கள் வந்து அந்த தேரை வந்து இழுக்க முடியல அப்படின்னு சொல்லிட்டு மாகாளி காளியம்மன்கிட்ட போயிட்டு உதவி கேட்பாங்க அந்த 5 பஞ்சவர்களும். அப்போ வந்து காளியம்மன் வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா, மக்களே நானே வடவா முகத்துல சிறையா இருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. இப்போ தெரிஞ்சுக்கிட்டீங்களா எதுக்கு காளியம்மன் வந்து வடவா முகத்துல சிறையா இருக்காங்கன்னு சொல்லிட்டு. அதுக்கப்புறம் காளியம்மன் என்ன சொல்லுவாங்கன்னா, அந்த பஞ்சவர்கள் வந்து அந்த கலியுகத்துல வந்து ஒரே ஒரு கடவுள் தான், சுவாமி தோப்புல அமர்ந்து கொண்டிருக்கிறார் ஐயா வைகுண்டர், அவர்கிட்ட போங்க, உங்களை வலது பக்கத்துல வாழ வைப்பார் ஐயா, அந்த இடத்துல உங்களுக்கு சிறப்பு உண்டு அப்படின்னு சொல்லிட்டு அம்மை மாகாளி வந்து அந்த 5 பஞ்சவர்களையும் அனுப்பிவிடுவாங்க.
கலியுகத்தை பத்தி மாகாளி சொன்னார். இந்த உலகத்துல வட்டி அநியாயம் வாங்குவான், கலப்படம் செய்வான், சின்ன பிள்ளைகள் சிற்றின்பம் செய்யும் அப்படின்னு வைகுண்ட சாமி இந்த கலியுகத்தில் நடக்கிற காலத்துல ஒரே ஒருத்தருக்கு தான் பவுசு. அந்த ஐயா கிட்ட போங்க, அவர் உங்களை வலது பக்கம் வாழ வைப்பாருன்னு சொல்லி ஐயா வலது பக்கத்துல உட்கார வைத்தார். அன்றிலிருந்து அவர்கள், நீங்க ஐயா கிட்ட ஒண்ணு கேட்டாலும் அவர் தான் ஏவல் செய்ய பிள்ளைகளை அனுப்பி விடுவார். நீங்க கேட்டதெல்லாம் கொண்டு வரது யாரு தான்? அந்த சிவாய்மார்கள்.
சிவாய்மார்கள்.
அவர்களால் தான் அனைத்தும் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த சிவாய்மார்கள் மக்களுக்கு வேலை செய்ய சொல்லி ஐயா வலது பக்கத்துக்குள்ளே வைத்தார். அப்போ வெட்டிக்கிட்டு தின்னவன் வயர் பொறுத்தவனாச்சே, அவனுக்கு எப்படி செய்யணும்? எனக்கு ஒரு பழம்னா உனக்கு 21 தார்.
எனக்கு ஒரு பானைன்னா உனக்கு 21 பானை. ஆமா, பால் வைக்கிறது. ஆமா, எனக்கு ஒரு விடலைன்னா உனக்கு 21 விடலை. உண்டா இல்லையா?
ஆமா.
அவ்வளவு சிறப்பும் ஐயா கொடுத்து இன்னைக்கு நம்ம வைகுண்டான்னு சொன்னோம்னா நம்ம முன்னால வந்து நிக்கிறது யார் தான் முதல்ல வந்து நிக்கிறா?
சிவாய்.
அந்த அஞ்சு பேர் தான். எப்படி வாராராம் தெரியுமா?
சுத்தி நல்ல வேலி போட்டு என் மகனே வல்லையத்தை நட்டணுமே.